ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பேரிச்சம்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நல்ல விளைஞ்ச பேரிச்சம்பழங்கள், நல்லா இருக்கிற பேரிச்சம்பழங்கள், அதனுடைய செங்காய் எப்படி இருக்கும்,
இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக நல்லா இருக்கும் இந்த செங்காய் பழங்கள். இப்போ வீணாக போன பழத்தை பார்ப்போம் வாங்க.
இது வந்து வீணாக போயிடுச்சு, அதுதான் பார்க்க போகிறோம்.
ஹலோ my friends, இப்போ நீங்கள் பார்க்குறது பேரிச்சம்பழம் மரம். பேரிச்சம்பழம் மரத்தில் வந்து அதாவது காயெல்லாம் நல்லா காய்ச்சி நல்லா கொலை விட்டு எல்லாம் வந்தது. ஆனால் பழங்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெருசாகலை. இங்கே பாருங்கள், எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, சின்ன சின்ன பழமாக. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குலையெல்லாம் கட் பண்ணி விட்றாங்க. கட் பண்ணி விட்றதுக்கு ஆள் மேலே போய்ட்டு எடுத்து கட் பண்ணி விட்றாப்புல. கட் பண்ணி விட்டு இந்த சினார் கிணறுலாம் எடுத்து விட்டு வச்சா அடுத்த தடவை வந்து கொஞ்சம் நல்லா வரும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில். ஒரு சில மரங்களில் நல்ல பழங்கள் சூப்பர் சூப்பராக பெருசு பெருசாக கொடுக்கும். அதனுடைய பராமரிப்பு தகுந்த மாதிரி. இங்கே வந்து தண்ணி விட்றாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் வந்து மரம் வாகு சரியில்லையான்னு தெரியல, அந்தளவுக்கு பழங்கள் வந்து ஒரு தரமானதாக அமையல. இத்தனை குலைகள் போட்டிருக்கு, இத்தனையும் இப்போ கட் பண்ணி வேஸ்ட்டாக கீழே தூக்கி குப்பையில் தான் போடணும். பாருங்க, அதை எல்லாத்தையும் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னா அந்த அளவுக்கு இருக்குது. மரங்கள்லாம் எந்த அளவுக்கு காஞ்சி கிடக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இலந்த மரத்தில் சேர்ந்தது. இந்த மரம்லாம் வந்து கொஞ்சம் தாக்கு பிடிக்கிற மரம், கள்ளி மரம் மாதிரி உள்ளது. கொஞ்சம் மொத்தமான இலைகள் உள்ளது. அதுவே அந்த வெயிலுக்கு வந்து காஞ்சி சுருண்டு போயிடுச்சு. இந்த நிலா வரையில் சேர்ந்த ஒரு மரம், ஒரு செடி, ஒரு இலை கூட இல்லை, சுத்தமாக எல்லாம் காஞ்சி போச்சு. இதுவும் அதே போல் தான். அந்த அளவுக்கு வெயில் சூடு தாங்கலை. எல்லாம் ஐம்பது டிகிரிக்கு மேலே போகும்போது எல்லா செடியும் வீணாக போயிடுது. புல்லுங்கள் மட்டும் வருது. புல்லு தரைகள் தண்ணி விடும்போது புல்லுங்க மட்டும் அது பாட்டு நல்லா வந்துகிட்டு இருக்குது. அந்த வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா வச்சுருக்க அலங்கார செடியெல்லாம் காஞ்சி போச்சு. இதெல்லாம் பூத்து குலுங்குச்சு, பூவெலாம் அவ்வளோ பூத்து இருந்துச்சு. இப்போ என்னடான்னா அப்படியே காஞ்சி போய் கருவாடாக போயிடுச்சு. என்ன காரணம்னா அந்த அளவுக்கு வெயில். நிறைய மரங்கள் வந்து பட்டு போயிடுச்சு. ஒரு சில இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு பண்ணுறப்போ நல்லாயிருக்கும். இந்த இந்த செடிங்கள் வந்து இதுதான் இங்கே வந்து தாங்கி நல்லா வளர்ந்து பச்சையாக கொடுக்கும், எல்லா வெயிலுக்கும் தாங்கும். இது டிசைனாக கட் பண்ணி வைப்பாங்க வீட்டு அலங்காரம், ரோட்டில் எல்லாத்துலேயும். இதுங்க தான் நல்லாயிருக்கு. மற்றபடி எல்லாம் பராமரிப்பு சரியில்லைனாலும் இந்த வெயில் தாக்கத்துக்கு ரொம்ப வீணாக போயிடுச்சு, சரியில்லாமல் போயிருக்கு. Okay friends.
हाँ
Up
नहीं नहीं, ये ये हाथ का हाँ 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 ஏனியை டபுளாக படித்து போட்டு வச்சாச்சு. இங்க பாருங்க அவ்வளோ பணம் இருக்குது. ஆ இல்லை ஏ நைக்காய்க்கா. இந்த கவரை எதுக்கு போடுவாங்கன்னா மண் புழுதி வந்து அதிகம் அடிப்படாமல் இருக்கிறதுக்கு, பழங்களில் வந்து மண் விழுவாமல் இருக்கிறதுக்காக. இது மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். இந்த இளம் செங்காய் காய்கள் இது செம்மையாக இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து தூக்கி போட்டவொன்று தான். ஒரு வலை கட்டுறது எதுக்குன்னா, இந்த பேரிச்சம்பழம்ல சில நேரம் நம்ம ஊரில் வாங்கி சாப்பிடும்போது மண் துகள் அடிக்குதுன்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மண் துகள்கள் அடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வலை கட்டி விடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இனிமேல் இதெல்லாம் குப்பை இதெல்லாம்.